Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரெக்னென்சி லேடிஸ்க்காக சூரிய கிரகணம் பற்றி நான் பேச போகிறேன். ஓகே, சூரிய கிரகணம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 21 9/25, அதாவது நாளைக்கு சண்டே வந்து வருது. ஸோ இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு தெரியாது. ஓகே, அப்போ எங்கே தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து இங்கே தான் வந்து தெரியும். இந்தியாவில் வந்து நடக்காது, அந்தளவுக்கும் தெரியாது. ஸோ அந்த கிரகணத்தை வந்து பார்க்கவும் உணரவோ நம்மளால் முடியாது. பட் வந்து சூரியன் வந்து நம்ம எல்லாருக்குமே ஒன்று தான். அதனால் ஸோ கவனமாக இருங்க. ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் வந்து என்னென்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த நைட் டைம் வந்து வர்றது அதை மாதிரிலாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த சூரிய கிரகணம் எப்போ நடக்குது அப்படின்னா நைட்டில் தான் நடக்குது. ஸோ வந்து என்னென்னா பயப்பட வேணாம். டைமிங் பார்த்திங்கன்னா 11 PM to 3:24 AM வரைக்கும் நடக்குது. கிட்டத்தட்ட 4.5 மணி நேரம் வந்து நடக்குது. இந்தியாவில் வந்து என்னென்னா பார்க்க உணர முடியாது. அதனால் ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் நீங்கள் வந்து பயப்பட வேணாம். எப்பவும் போல் நார்மலாக இருங்க. பட் நைட்டில் மட்டும் வந்து என்னென்னா கரெக்டாக வந்து அந்த 11 o'clock முன்னாடி தூங்கிடுங்க. வெளியே வர்றதோ வெளியே வந்து அந்த மாதிரி அலையிறது வேணாம். பட் அந்த டெலிவரி டைம் இல்லை உங்களுக்கு லேபர் பெயின் வலி ஏதாவது வருது இம்பார்ட்டண்டாக போகணும் அப்படின்னா போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் வந்து என்னென்னா நார்மலாக இருக்கிறவங்க வந்து நைட்டில் வந்து சீக்கிரமாக ஃபுட்டு வந்து என்னென்னா சாப்பிட்டு தூங்கிடுங்க. ஃபுட்டுமே வந்து லைட் ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. அதுமாரி நான்வெஜ் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நார்மலாக வந்து என்னென்னா ஃபுட்டு வந்து லைட் ஃபுட்டாக எடுத்துகிட்டு தூங்கிடுங்க. மோஸ்ட்லி இந்த டைமுக்கு தூங்கிடுவீங்க தான். ஸோ இருந்தாலும் நோ ப்ராப்ளம், பயப்பட வேணாம். சூரிய கிரகணம் அப்படின்றது என்னன்றது ஒரு சின்ன இதாக சொல்லிட்டு போயிடுறேன். சூரிய கிரகணம் அப்படின்னா பூமி வந்து சூரியனை சுற்றி வரும், சரிங்களா? அது எல்லாருக்குமே தெரியும். பூமி வந்து சூரியனை சுற்றி வரும், பூமி வந்து நல்லா சுற்றி வருது. இது மாதிரி பிளானட்ஸ் இந்த கோள்கள்லாம் சுற்றி வரும்போது வருஷத்தில் ஒரு நாள் இந்த மூணுமே வந்து ஒரே நேர்கோட்டில், அதாவது ஸ்ட்ரைட் லைனில் வரும். இதை தான் வந்து கிரகணம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சூரிய கிரகணம் குறிப்பிட்டு சொல்கிறது என்னென்னா சூரிய ஒளி வந்து பூமியில் படும். பட் அது மாதிரி வந்து ஒளி சூரிய ஒளி படாமல் நிலா வந்து மறைச்சிடும். ஸோ சூரிய வெளிச்சம் வந்து என்னென்னா பூமியில் வந்து மறைக்கப்படும் அந்த நிலா. ஸோ இந்த நிலா வந்து நடுவில் வரனால இந்த கிரகணம் ஏற்படுது. ஸோ நீங்கள் வந்து என்னென்னா நாளைக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ணாமல் வெளியே போகாமல் அந்த மாதிரிலாம் இருக்க வேணாம். மார்னிங் டைம் உங்களுக்கு ஒர்க் இருந்தால் போங்க, என்ன வேணால் பண்ணுங்கள். லைட் ஃபுட்டு நைட் எடுத்துகிட்டு சீக்கிரமாக தூங்கிடுங்க, அவ்வளோதான். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இது மாதிரி ப்ரெக்னன்சி ரிலேட்டடாக வேறு ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ப்ரெக்னன்சி லேடிஸ்க்கு பயந்துட்டுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் முக்கியமாக ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க வந்து என்னென்னா எப்போ பார்த்தாலும் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, நட்ஸ் சாப்பிடுங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க, நீங்களாம் டயட் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படின்லாம் வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ என்னோடய டயட்டை நான் இதில் சின்ன கிளிப்பாக நான் என்னென்ன சாப்பிட்றேன், இந்த வீக்கு நான் என்ன சாப்பிட்டேன்ற ஃபுட்டை வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவு டயட் வந்து நார்மலாக எடுங்க, உடம்பு நல்லா ஹெல்த்தியாக பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே சக்ஸஸ் ஆகும். முக்கியமாக வந்து என்னென்னா இது மாதிரி டயட்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணுன்னா என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய இந்த டயட் வீடியோ பார்த்துருப்பீங்க. இதுதான் என்னோடய டெய்லி ஃபுட் ரொட்டீன். உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது ஃபுட் கஸ்டமைஸ்டாக வேணும்னு சொன்னாலுமே டயட் பிளான் வந்து கேளுங்க. அண்ட் ஹெல்த் டிப்ஸு இல்லை ப்ரெக்னன்சி ரிலேட்டடாக ஏதாவது டவுட்னாலுமே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் ஐக்கானை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் உங்களுக்கு வந்தடையும். அதே மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.